தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை 41வது வணிகர்கள் பாதுகாப்பு மாநாடு 41 அடி உயர கொடிக்கம்பத்தில் கொடியேற்றி கால்கோள் விழா துவக்கம். கோவை ராவத்தூர் பிரிவு அருகில் மே 5ஆம் தேதி வணிகர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை 41வது வணிகர்கள் பாதுகாப்பு மாநாடு நடைபெறவுள்ளது. மாநாட்டின் துவக்க விழாவாக 41 அடி உயர கொடிக்கம்பத்தில் கொடியேற்றினர். அதனைத் தொடர்ந்து கால்கோள் நடும் விழா தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில தலைவர் முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் KC ராஜா, மாநில பொருளாளர் பொன்னுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 41வது வணிகர் பாதுகாப்பு மாநாட்டை குறிக்கும் வகையில் 41 அடி உயர கொடிக்கம்பத்தில் கொடி ஏற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், ஒருங்கிணைந்த கோவை மண்டலத்தை கோவை பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும். கொரோனாவிற்கு பிறகு அதிகாரிகள் மக்களை ஒருவிதமான பதற்றத்தில் வைத்துள்ளார்கள். அவற்றை உடனடியாக நீக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த விழாவில் கோவை மாநில துணைத் தலைவர் தங்கசாமி என்கிற திருவேல் முருகன், ராமபாண்டியன், மாநில செயலாளர் வேதநாயகம், மண்டல தலைவர் சுதர்சன், மண்டல செயலாளர் பாலகிருஷ்ணன், கோவை மண்டல ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கர், கிழக்கு மாவட்ட தலைவர் ஐயனார் ராஜ், பொருளாளர் மணிகண்டன், ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், மண்டல இளைஞரணி தலைவர் விஜயகுமார், மண்டல துணைத் தலைவர் VG மணி மற்றும் திருப்பூர், ஈரோடு, சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் உட்பட தமிழகம் முழுவதிலுமிருந்து நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சுதேசி வணிகங்கிறது நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேருடைய கொள்கை, சுதேசி கொள்கை. சுதேசி கொள்கை தான் இந்திய பொருளாதாரத்தை வளர்க்கும். ஏன்னா நாமளே விளைய வச்சு நாமளே விற்பனை செய்து நாமளே உண்பது தான் சுதேசி. விளைய விற்கிறதும் வெளியே நாட்டில் வாங்கிக்கிட்டு விற்பனை செய்கிறதுக்கும் வெளிநாட்டில் உள்ளவனை கூப்பிட்டுக்கிட்டு திங்கிறது மட்டும் நீ தின்னுன்னு சொன்னால் அது விதேசி. சாதாரண கொய்யா பழம் முத கொண்டு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி ஆகுது. அதுதான் நம்மளை அழிக்கிற, விவசாயத்தை அழிக்கிற சக்தி. அதே மாதிரி சில்லறை வியாபாரம் பண்ணுறதுங்க பாருங்கள், பக்கத்தில் டிமார்ட்டு, ரிலையன்ஸு, இப்படி சில்லறை வியாபாரம் பண்ணுறதுக்கே வெளிநாட்டிலேருந்து கடைகளை இறக்குமதி பண்ண வேண்டியிருக்கு. இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான பேர் தொழில் இல்லாமல் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது வியாபாரம் பண்ணுறதுக்கும் நீ வெளிநாட்டிலேருந்து ஆட்களை கொண்டு வரியப்பா, அது விதேசி அப்படின்னு நாம் அரசுக்கு சொல்கிறோம். நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நாம் முன்னணியில் போகிறோம், அதுதான் சுதேசி.
இந்த மாநாட்டில் முக்கிய தீர்மானம் என்ன போடப்படும்?
அப்போ வெளிநாட்டு பொருளெல்லாம் நிராகரிச்சிருவீங்களா?
நிராகரிக்கிறோங்கிறது இல்லை, வெளிநாட்டு பொருளும் வேணும். ஆனால் அந்த வெளிநாட்டு பொருளை இறக்குமதி பண்ணுறதும் நாமளாக இருக்கணும், அதை விற்பனை செய்கிறதும் நாமளாக இருக்கணும். விற்கிறதுக்கு அவன் தேவையில்லைங்க அப்படிங்கிறது தான் சுதேசின்னு சொல்கிறோம் நாங்கள்.
மாநாட்டில் என்ன முக்கியமான தீர்மானம்?
இந்த மாநாட்டை பொறுத்த அளவுக்கு இந்த சுதேசி வணிகத்தை அழிக்கக்கூடிய அளவிற்கு எந்த அரசியல் கட்சியும் தயாராக இருக்குது. இவனை அழிச்சிடணும், அதில் எல்லாருமே தயாராக இருக்காங்க. அதனால தான் இப்போ சமீப காலமாக ஒரு 2 வருஷ காலமாக கடுமையான போதை கலாச்சாரம், ஒவ்வொரு சுய தொழில் செய்யக்கூடியவனும் மாமூல் கட்டி வியாபாரம் பண்ணக்கூடிய அளவில் இருக்குது. கஞ்சா வியாபாரம் பண்ணுறவன் மாமூல் கொடுக்கலாம், கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்ணவன் மாமூல் கொடுத்தான் ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு மளிகை கடை நடத்துகிறவன் மாமூல் கொடுக்க வேண்டியிருக்கு, காயலாங்கடை நடத்துகிறவன் மாமூல் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த அளவிற்கு போதை கலாச்சாரம் தலை தூக்கி நிற்கிறது. அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது. ஆகவே அரசாங்கத்தோட நாங்கள் சொல்கிறது அதுதான், சுய தொழில் செய்யக்கூடியவனை நீங்கள் முழு அளவில் பாதுகாப்பு கொடுக்கணும். அவனுக்கு விசாரணையே இருக்கக்கூடாது. அடிக்கிறானா ஒரு பிரியாணி கடையில் கலாட்டா பண்ணான்னு சொல்லி இப்போதைய முதலமைச்சரே நேரில் போய் பார்த்தாரு. எங்கள் விருகம்பாக்கத்தில் ஒரு பிரியாணி கடையில் அவங்க கட்சி, அவர் எதிர்கட்சியாக தலைவராக இருக்கும்போது ஒரு பிரியாணி கடையில் பிரியாணியை சாப்பிட்டுட்டு காசு கொடுக்கலன்னு கடையை உடைக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் கேள்விப்பட்டவொன்னு அந்த கடைக்கு வந்து விசாரித்தார். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் கொலை நடக்கு, கொலை. அந்த போதை கலாச்சாரத்தினால கொலை நடக்கு. மாமூல் கேட்க கொடுக்கலன்னா அருவாளத்துக்கிட்டு வெட்டுறான். விசாரணை கிடையாது, தண்டனை கிடையாது. ஆகவே அந்த தண்டனையை விசாரணை இல்லாமல் என்கவுண்டர் பண்ணு, இல்லைன்னா சட்டம் உடனே குண்டாஸ் போடுங்க அப்படிங்கிறது நம்ம இந்த மாநாட்டில் தீர்மானம் ஒன்று. அடுத்தது, கடந்த ஆட்சியில் தஞ்சை மண்டலத்தை விவசாய மண்டலமாக அறிவித்தாங்க. அதே போல் ஒருங்கிணைந்த கோவை மண்டலம், ஒருங்கிணைந்த கோவை மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான தீர்மானம். அதையும் இந்த மாநாட்டில் முக்கியமான தீர்மானமாக வைக்க இருக்கோம்.